ஆயா முந்தி கணபதிய பனே உன்னோட கணபதிய கந்தனுக்கு முன் பறந்த மகா கணபதியும் அரகர அரகரங்க அப்பா மருதமலை ஆண்டவனும் பம்பாட்டு சித்தானம் இந்த மறந்தாலும் சிவகுரு ஐயா ஒரு நாள் மரமாட்டேன் காசி விஸ்வநாதன் காசி விசாலாட்சி கணாராம் பாபான கூப்பிட்ட லட்சம் குடி கொண்ட ராமா அம்மா மய கணபதியா உருகொண்ட சுவாமி காசி விஸ்வநாத கரையில் அமர்ந்திருக்கும் கணாராம் பாபா பாபா அகோரகிரி கொண்ட குருவே சரணம் கொண்ட ஐயன் குடி கொண்ட அப்பனே பந்திக லட்சம் சந்தனமணி ஜடாமணி கருப்ப சுவாமி உருகொண்டப்பா வகை கொண்ட மயக்கோட்டையை விட்டு சித்திரர்கள் காவல் கொண்ட ஐயாறு ஒல்லி மலை 64 திரகிரி 74 கஜகோம்பே வன்னாடு மெச்ச ஒரு சட்டி புலின்னு நாடு மையம் மந்திர ஒரு காட்டை விட்டு இருவர் மல்ல பிள்ளை நல்லேந்திரா கருப்ப சுவாமி எங்க முனியப்பா என் கிராம தேவதைகளுக்கும் பக்கத்துணிருந்து பாதுகாத்து நின்று வந்தேனே. தென்னூர் லோட்டம் கிளம்பி வாசப்படிங்களா?
ஆ.
தென்னூர் லோட்டம் கிளம்பி வாசப்படியா?
கிழமை வாசப்படி. ஆமாம்.
அடுத்த தூக்கம் இல்லை, பாய் விரிச்ச நெத்தர இல்லை, சிந்தனமா சதாபுரம் கிடக்குங்கிறா. ஆணுல பேய் கூத்து, பொண்ணுல அலங்கோல கூத்து நடக்குதுங்கிறா. துன்பத்திலும் சிறுமியிலும் தான் பொழப்பு ஓடிட்டு இருக்குங்கிறா. உண்டா?
ஆமாம்.
அரமனை கோட்டா வாசல் வச்சு துலங்களை தொட்ட துலங்களை அதிகாரம் கோட்டா வாசல் மண்ணால பொண்ணால அரமனை கோட்டா வாசல் ஒரு பங்கு நடந்தது, ஒரு பிரச்சனை வந்ததாங்கிறா. உண்டா?
ஆ.
சண்டை சச்சரவு போக்க பொருள் உண்டாச்சா?
அது அங்கே அடிக்கடி ஏற்ற வீட்டுல நடந்துட்டு தான் இருக்குது. வேணும்னே பிரச்சனை பண்ணுறது
அதான் நடக்குதுங்கிற. சட்ட சச்சா அதிகாரம் கோட்டா வாசல் கச்சேரி மாலை பங்கு உண்டாயிட்டு இருக்கு. இது இருக்கலாமா பறக்கலாமா? பல புத்தி பல யோசனை ஓடிட்டு இருக்கு. மனுஷன் பண்றானா இல்ல மனக்கள் மக்களால மக்கள் பண்றானுங்களா? டேய் கருப்பசாமி, சொந்த பந்தம் பண்ணு பார்த்த இடப்பட்ட சாதிகார அரமனை கோட்டா வாசலும் தொழில் போக்குவரத்து பூரா முறையை கட்டுறானுங்களே.
எல்லாம் பண்ணுறாங்க. அதனால தொழில் பண்ண முடியாது.
இப்படி எந்த ஒரு உத்தியோகமும் பண்ண முடியாது. அந்த உத்தியோகத்துக்கு பண்ண முடியாம அரமனை கோட்டா வாசல் பங்குங்கள் கொடுத்துட்டு இருக்கானுங்க. சட்ட அதிகாரம் நடந்துட்டு இருக்கா சாமி. அதிகாரம் 7 7.75 வருஷமா நடந்துட்டு இருக்குங்கிறா.
ம்.
அப்படியே 7.75 வருஷ காலமாக உனக்கு தொந்தரவு நடந்துட்டு இருக்கு.
7.75 வருஷமா.
இது ஆட்டி படைக்கிறதா சுவாமி. அரமனை கோட்டைக்கு பங்கு பண்ணிட்டு இருக்கானுங்க. ரொம்ப தெரிச்சு கொடுத்துரு, பொழப்பு காப்பாத்தி கொடுத்தா போதுமா? வருமானத்தை வர வச்சு கொடுத்தா போதுமா? வாழ வச்சு கொடுத்தா போதுமா?
குலதெய்வம் பேர் என்னன்னு சொல்லுங்க பார்ப்போம்.
கொண்ட பய கருத்தாலேயே சுவாமி. 5 2 7 நிறையும் பொருள் தெய்வம் வாக்கட்டி பூச எல்லைக்கு புடாரி 7 கன்னிமார் கிராமத்தை கட்டுப்பட்டு நிற்கிறான்.
பாய்க்கட்டு போக சொல்லுவாங்க.
வாக்கட்டி பூசற ரெண்டு இடத்துல கோயில் இருக்குங்கிறா.
ம்.
உண்டா? கோயில் போயிட்டு வந்திருக்கியா?
போயிட்டு போகிறேன், போயிட்டு வந்துட்டு தான் இருக்கேன்.
காவல் இருக்கா இல்லையா? அப்படியே கருப்பசாமி அத்தாச்சி வாங்கினேன். ம் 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 சரி, தெய்வத்தினால அடைஞ்சில்ல சாமி, அதெல்லாம் காவாந்து பண்ண முடியல.
ம்.
அடே
வந்துக்கோங்க.
தெய்வத்தினால அடைஞ்சில்லடா சாமி, மனசுனால தான் நடிச்சு கிடக்குற.
ம்.
தெய்வம் இல்லைன்னு அப்படின்னு இன்னும் கொஞ்சம் நொடிச்சு போயிருப்பேன்.
சரி.
குடிகொண்ட பங்கங்கள் பண்ணி வச்சிருக்கானுங்க, நடந்துட்டு இருக்குங்கிறா.
யார் பங்கு மங்காளி கூட பிறந்த பங்கு மங்காளிங்கிறதையா இல்லை வேத்தா வேத்தா?
ஆள் இருக்க.
ஒரு கால் மாதிரி வருது.
ஒரு கால் மாதிரி வருதுங்களா அப்படின்னு புரியலையே.
ம் உங்க ரிலேட்டிவ் ஆள் இருக்குங்கிறா.
ம்.
ம்
இல்லை அதான் கூட பிறந்த ரத்த சம்பந்தமா இல்லை?
அதெல்லாம் சொல்ல மாட்டோம்.
ம். இல்லைன்னு போல இருக்கு.
ஆடு வகை குட்டி உறவாடி நிற்கணும், பகையா நிற்குதுங்கிறா, பேச்சு வரத்து இல்லைங்கிறா, உரம் வரத்து போய் கிடக்குங்கிறா. இந்தா பேசுங்க.
ம். பேச்சுவார்த்தைலாம் இல்லை.
சதி திட்டங்களும் ஆகிட்டு இருக்கு. அது எல்லாம் மறிச்சு தரேன், பொழப்பு காப்பாற்றி கொடுக்குறேன், வாழ வச்சு கொடுக்குறேன், என்னால் முடியும். வருவா ஏ மோசி என்ன? ம் கரெக்டாக அதிகாரம் அமைச்சு கொடுத்து வாழ வச்சு கொடுக்குறேன், ஏன் பயப்படுறேன்? சரியா?
சரிங்க சார்.
ம் வேற தடுப்பு இருக்கா?
வீட்டில் சுத்தமாக நிம்மதிங்கிறதே இல்லை.
இதான் இருக்காது. வாழவே கூடாதுன்னு பண்ணிட்டாங்கன்னா எப்படி திரும்பி வர முடியும்?
அதாவது இப்போ எப்படின்னா தற்கொலை பண்ணிக்கிற அளவுக்கு கூட மனசு சேஞ்ச் ஆயிடுச்சு. அவ்வளோ கஷ்டம். வீட்டில் இருந்த நகை நட்டுலாம் வச்சு எல்லாம் இப்போ சுத்தமாக தொடச்சி வாஷ் அவுட் பண்ண மாதிரி ஆகிப்போச்சு. நல்லா நடந்துக்கிட்டு இருந்த பொழப்பு எல்லாம்.
என்ன வேலை செஞ்சுட்டு இருந்தீங்க?
நான் கோயில் சபதிங்க,
சரி, என்ன ஒரு சவுதி?
பெரம்பலூர் தான் வேலை நடந்துட்டு இருக்குது.
ம்
இங்கே வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இப்போ எல்லாம் ஆளுங்கள் சிமெண்ட்டில்
கோயில் என்ன கருங்கல் சவுதியா இல்லை ஐம்பொன் சவுதியா? சிமெண்ட்டில் செய்கிற சவுதி.
சொத வேலை.
சரி,
இப்போ ஆளுங்கெல்லாம் சரியாக கிடைக்காம இங்கேருந்து நகை நட்டை வச்சு அவங்க ஆளுங்க அட்வான்ஸ் கொண்டு கூட்டு போகிறது. அங்கே வந்தாங்கன்னா 2 நாள் 3 நாள் எதுக்கு தான் அடிச்சுக்கிறாங்க, என்ன பண்ணுறேன்னு தெரியாது, திடீர்னு கிளம்பி ஓடிடுவாங்க. பணத்துக்கு பணம் போகுது. அந்தாண்ட கோயில் பக்கம் கோயில்காரங்கிட்ட மரியாதை இல்லாமல் ஆயிடுச்சு. வீட்டில் வந்தோம்னா வீட்லேயே நிம்மதி இல்லை. தூங்குனா தூக்கம் வர மாட்டேங்குது. உடம்புலாம் அடிச்சு போட்ட மாதிரி இருக்குது. இவ்வளோ பிரச்சனை நடந்துட்டு இருக்கு. என்ன பண்ண போறேன்னு தெரியல. அதுதான் சரிங்க. அப்புறம் உங்களுக்கு
வசம் இருக்கணும். ஒரு சவுதியார் உணவு உள்ளட உன்னோட ஒரு தெய்வம் வசம் இருந்தால் தான், அந்த ராஜா பட்டம் இருந்தால் தான் அந்த ராஜாங்கமாக நடத்த முடியும்.
ம்.
ராஜகோபுரில் ராஜாங்க அந்த ராஜா வசி இருந்தால் தான் அந்த ராஜகோபுரில் 64 கலைகள் வந்து உட்கார வைக்க முடியும். இல்லைன்னா குந்த வைக்க முடியாது, இடம் பத்தாம போயிடும்.
சரிங்க.
தகுதிகள் உருவத்து பண்ணிக்கணும், அந்த ஏற்பாடு பண்ணிக்கணும்.
ம்.
ஏற்பாடு பண்ணால் தான் உனக்குள்ள இருப்பு சக்தி அதிகமாக இருக்கும். நல்ல காசு தருவாங்க, நல்ல சம்பளம் தருவாங்க. சவுதியாருக்கு என்ன சம்பளம் பிரச்சனை? நாளைக்கு 1000 2000 சம்பளம். கூலி வேலை செஞ்சால் கூட ஒரு சவுதியார் ஒரு சிலை செஞ்சால், ஒரு 10 அடி சிலை செஞ்சால் எனக்கு 8 லட்ச ரூபா 7 லட்ச ரூபா கேட்குறாங்க.
அதான் அப்படிதான் 1200 ஒரு
அசாட்டா
கல்லுல எல்லாம் அந்த ரேட்டில் கிடக்குது. சிமெண்ட் நம்ம சிமெண்ட் வேலை தானே, கல்லுல எடுக்கிறதுல.
அவ்வளோ சிமெண்ட் சிலைக்கு அவங்க கேட்குறாங்க சாமி.
ம்.
10 அடி சிலை கேட்டால் 7 லட்ச ரூபா கேட்குறாப்புல ஒரு சிமெண்ட் சிலைக்கு. அவ்வளோ ஃபீச்சர் இருக்கும்போது நீ இவ்வளோ கஷ்டம் சொல்கிறேன், எனக்கு கஷ்டம் எனக்கு ஒன்றும் புரியலையே. ம்
எல்லாம் முடக்கம். 6 மாசமா ரொம்ப சிரமம். ஒன்றும் பண்ண முடியலங்க. ஏதாவது ஒரு ஸ்டெப்பு கூட எடுத்து முன்னாடி எடுத்து வைக்க முடியல. வீட்லேயும் நிம்மதி இல்லை.
டார்கெட்டு சொல்லி மடக்கிட்டாங்க.
ம்.
உன் டார்கெட்டு உனக்கு ஆப்போசிட்ல ஆள் ஏறிட்டு இருப்போம், உனக்கு உன்னை ஏற விட மாட்டாங்க. தொழில முறை கட்டி போட்டான். மனுஷன் பண்ற கோளாறு தெய்வத்தை தோடிட்டு இருக்கு. இப்ப செத்து போன மாண்டவர் கண்ணி பொண்ணு தெய்வமா நிக்கிற அரமனை கோட்டையில.
ம்.
அவளாலதான் படம் ஓடுதுங்கிறா. இல்லைன்னா அதுவும் படம் ஓடாது.
ம். இப்போ ஒரு வேலை செஞ்சுட்டு இருக்கு, ஒரு ஆர்ச்சி வேலை செஞ்சுட்டு இருக்கு. அந்த வேலையை ஆரம்பிச்சாலும் ரொம்ப சிரமமாகுது. அதனால அந்த வேலை தட்டுல ஏதாவது பிரச்சனை இருக்கா?
எடிசண்ட சுவாமி, டேய் கருப்பசுவாமி குடுகொண்டப்பா என்னோட சுவாமி ரெண்டு நாராவோட அலங்கோலம். சமய இடத்துல 1000 மந்தம் வந்திருந்தாலும் நீ வேலை ஆரம்பிக்கும் போது நம்ம கொடுக்க வேண்டிய முறையை கொடுத்துட்டு தான் ஆரம்பிப்பேன்.
ம்.
கொடுக்காம ஆரம்பிச்சிருக்க பூஜை புடியே போட மாட்டியா?
பூஜை பண்ணிட்டு எல்லாம் பூஜையெல்லாம் பண்ணிட்டு தான் ஆரம்பிச்சேன்.
அது எத்தனை தீட்டு கிடந்தாலும் எத்தனை கர்மங்கள் கிடந்தாலும் கர்மங்கள் வெளியே போயிட்டு தான் நம்ம போய் பார்த்து வர்றோம்.
ம். அது ஒரு 10 வருஷமா நின்று கிடந்த வேலைங்க அது.
கொடுக்க நீ கொடுத்தா ரிலீஃப் ஆகிடும்.
காங்கிரீட் போட்டு வச்சுட்டாங்களாம். நான் போய் ஆரம்பிச்சேன். அதுல இருந்து எனக்கு இன்னும் ரொம்ப பிரச்சனை. அந்த வேலையை முடிக்கவே முடியல சுத்தமா.
எத்தனை வருஷம் ஆச்சு வேலை பேச ஓடிட்டு இருக்கு வேலை? அது
6 மாசமா செஞ்சுட்டு இன்னும் முடிச்சு கொடுக்க முடியல.
எத்தனை எவ்வளோ லட்சம் கண்டுட்டது?
12 லட்சம் ரூபா.
12 லட்சம் கண்டுட்டு கோபுரமா?
போறல ஃபுல்லாக அந்த கீழே இருந்து போகிறோம். சென்டரில் வந்து உருப்படி அம்பாள் மாரியம்மா, நம்ம பண்ணாரி மாரியம்மா ஆட்சி தான்.
ஆ
எல்லாம் உட்காந்து உருப்படி அம்மா நம்ம உட்காந்ததே ஒரு 10 அடி உயரத்தில் இருக்கும். சைடில் வந்து கணபதி சுப்பிரமணியர், கீழே 4 பில்லர் எல்லாத்துக்கும் சேர்த்து மெட்டீரியல்ஸோட பேசினேன்.
ம்
அந்த ஆரம்பிச்சதுல இருந்துட்டு சரியான முறையில் முடிச்சு கொடுக்க முடியல.
சரி.
அங்கே என்னன்னா அது வந்து எப்படின்னா இந்த நம்ம செஞ்சிட்டு இருக்கிற வேலையும் பக்கத்தில் மசூதியும் இருக்குங்க. அவங்களால ஏதாவது, ஏன்னா அவங்கள ஆப்போசிட் 2 பேருக்குமே இப்போ ஆப்போசிட் நடக்கும். இந்துக்கும் முஸ்லீமுக்கும் ஆப்போசிட் நடக்கிற மாதிரி இருக்கு. ஏன்னா இந்த ஆட்சி வேலை நல்லபடியாக முடிச்சாச்சுன்னா இவங்களுக்கு பவர் இல்லாமல் ஆயிரும்னு சொல்லிட்டு ஏதாவது பிரச்சனை பண்ணுறாங்க.
ஏன் முஸ்லீம் கோயிலுக்கா? கோயில் இருக்கு.
பக்கத்தில் இந்தாண்ட மசூதி இருக்கு, இந்தாண்ட ஆர்ச் இருக்கு, என்ட்ரன்ஸ் ஆர்ச். இப்போ அந்த வேலையை நாங்கள் தான் செஞ்சுட்டு இருக்கோம்.
ம் ம்
அது ஆரம்பிச்சதுல
இல்லை மசூதி எனக்கு புரியல. மசூதி சமாதியா?
மசூதின்னா
தர்கா கோயில் தானே?
கோயில் தான், பள்ளிவாசல்னு சொல்லுவாங்கல்ல.
அது என்ன பண்ணுது? அது என்ன பண்ணுது? ரெண்டு கோயில் என்ன சம்மந்தம்? அதுக்கு என்ன இருக்கு?
இல்லை அதனால அவங்களால ஏதாவது எனக்கு அட்டாக் ஆகுதா, தொந்தரவு ஆகுதா எனக்கு?
மனசுக்குள்ள ஒரு கேள்வி கேட்கிற. ஹே கருசாமி, செச்சமாய கோட்டையில குடி கொண்டு நம்மளுக்கு சேவை தாங்க, புரியுதா?
ம்.
நம்ம தொழில் நம்ம செஞ்சு ரிலீஃப் ஆகிடுவோம். அங்கேயே குடியிருக்க போறியா அசனக்கல?
இல்லை இல்லை, அதனால ஏதாவது இந்த வேலை முடிச்சு கொடுக்க முடிக்கிறதுக்கு முடிக்கக்கூடாதுன்னு சொல்லி ஏதாவது லாக் பண்றாங்களா?
அதெல்லாம் நான் தும்ப தெரிஞ்சு தரேன், பயப்படுறேன். என்ன செஞ்சாலும் பார்த்துருவோமே. முஸ்லீம் என்ன மந்திரிச்சு தைக்கிறோம், நான் தைக்கிறோம். நான்
அவங்களால ஏதாவது தொந்தரவு ஆகுதுன்ட்டு எனக்கு பயமா
நீ என்ன அவனுக்கு தொந்தரவு? அவன் பங்குல போய் வீடு கட்டுறியா, கோயில் கட்டுறியா?
இல்லை. கோயிலுக்கு கோயில் வேலை
நம்ம வேலையை கூப்பிட்டு தான் வேலை செய்கிறோம். அவங்க இடத்த அவங்க அவங்க இந்து கோயில் அங்கிட்டு இருக்கு, முஸ்லீம் கோயில் இருந்தான் இருக்கு, நம்ம கட்டிட்டு இருக்கோம். அதுல என்ன இருக்கு?
சரி.
சாமி ஒரு சொத்து பிடுங்கி போய் பிடுங்கி கட்டினா தான் சாமி ஒரு ஆக்கிரமம் பண்ணுறாங்க, ஒரு அதிகாரம் பண்ணாலும் கேஸ் பேச கொடுத்து பேசுவாங்க. உங்கள் தொழில் நீங்கள் செய்கிறீங்க, அவங்க இடம் அவங்க சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க.
அதான் பல பல சிந்தனைங்க. ஏன் நம்மள இது மாதிரி ஆச்சு? அப்புறம் 5-6 மாசமாவே சுத்தமாக மைண்டே எனக்கு சொந்த மைண்டே இல்லைங்க. நான் நல்லா க்ளீனாக நான் பாட்டு உட்காந்துக்கிட்டு உட்காந்து வேலை பார்க்குற ஆளு. இப்போ உட்காந்து வேலை செய்ய முடியல, உடம்பு ஆரோக்கியம் கெட்டு போச்சு, மைண்டு சரியில்லை. என்ன பண்ண போகிறோம் இது பண்ண போகிறோம்னு தெரியல. வீட்லேயும் வந்து பார்த்தோன்னா வீட்லேயும் நிம்மதி இல்லை. ஏதாவது தேவையில்லாமல் சண்டை சச்சரவு உண்டாகுது. ராத்திரியில் தூங்கினா தூக்கம் வர மாட்டேங்குது, உடம்பெல்லாம் அடிச்சு போட்ட மாதிரி ஆயிடுது.
எல்லாம் கட்டு போட்டாங்க.
ம். சரி சரி பண்ணி.
அமாவாசை உருவு, அமாவாசை உருவு, அமாவாசை உருவு, பௌர்ணமி பார்வை இல்லை. எல்லாம் அமாவாசை நடப்பால போடுறதெல்லாம்.
ம்.
எல்லாம் கட்டு போட்டாங்க. அப்படிங்கும்போது 2 3 7 கட்டு தெளிவாக இருக்குது. கட்டை உடைச்சா தொழில் ஓடும், இல்லைன்னா ஓடாது.
சரி.
எத்தனை ஆயிரம் சம்பாதிச்சா பணம் செலவுதாகும் தவிர உற்பத்தி பண்ண முடியாது. உன்னை கூட இருந்தவன் இன்னைக்கு ஃபியூச்சரில் இருந்தவன் கூட எல்லாம் பின்னாடி போயிட்டான் பூரா பழுமை எல்லாம் ரிலீஃப் ஆகிடும் தோட்டத்தில் ஃபுல்லாகவே. இதை கட்டியை மறிச்சணும், குடும்பத்தை வாழ வைக்கணும், ஃபுல்லாக போட்டு தரேன். சரியா? சரியா கோரா காளி.